கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை. நான் வனாந்தரத்திலே வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆம் பிரியமான தேவச்சனமே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஒன்றும் செய்ய முடியாதவர் அல்ல. அவர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். அப்படியே வேதத்தை வாசிக்கும் போது நமக்கு பயங்கரமான காரியங்களை அப்ப நம்ம பார்க்க முடியும். நான் வனாந்தரத்திலே வழியும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன். உங்க வாழ்க்கையில வனாந்தரமா இருக்கா? என் வாழ்க்கை ஒரு வனாந்தரமான வாழ்க்கையா இருக்குது நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம ஓடி போலாம் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை என் பிரியமான தேவச்சனமே, வனாந்தரத்துல அவரால் வழியை உண்டாக்க முடியும். அவர் தான் வனாந்தரத்தை கொடுக்கிறவர் அவர் தான். ஏன்னா வனாந்தரத்தை உண்டாக்கினவரே அவர் தான் என்று சொன்னால் அதுல ஒரு வழி வைத்திருப்பார். நீங்க கவலைப்படாதீங்க. அந்த வழியை உண்டாக்கவும் உருவாக்கவும் அதை நம்முடைய கண்களுக்கு காட்டவும் அவரால் முடியும். அவரை நம்ம நோக்கி பார்ப்போம். வனாந்தரமான வாழ்க்கை ஒண்ணுமே முடியலைங்க, சுத்தி சுத்தி போனா எங்க போனாலும் திரும்ப திரும்ப நான் அந்த வனாந்தரத்துக்கு தான்ப்பா வந்து நிக்கிறேன் நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்துல இன்னும் உங்க ஜெப நேரத்தை கூட்டுங்க. இன்னும் உங்களால ஜெபிக்க முடியலன்னா யாரையாவது ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. அப்ப நல்ல அபிஷேகங்கள் கிடைக்கும், வெளிப்பாடுகள் கிடைக்கும், தரிசனங்கள் கிடைக்கும். என் பிரியமான தேவச்சனமே, சும்மா முடங்கி போயிடாதீங்க. ஐயோ என் வாழ்க்கை வனாந்தரமா போச்சே வனாந்தரமாச்சேன்னு புலம்பாதீங்க. வனாந்தரத்தையும் உண்டாக்கினவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான். அதனால நீங்க நன்றாக தெரிந்து கொள்ளுங்க, இந்த வனாந்தரத்துல வழியை உண்டாக்க அவரால முடியும். அவாந்தர வெளியில ஆறுகளையும் உண்டாக்க முடியும். வனாந்தரத்துல எத்தனை பேருக்கு அவர் உதவி செய்திருக்கிறார் பிரியமான தேவஜனமே. சொல்லப்போனா மோசே இருக்கிறாரு, ஆகாரு இருக்கிறாங்க, இப்படியே தானியேல், தாவீது, இவங்க வாழ்க்கையெல்லாம் ஒரு வனாந்தரமாகத்தான் இருந்தது. தேவன் உயர்த்தவில்லையா, ஆசீர்வாதிக்கவில்லையா, அவ்வளவுதான், ஏன் நான் என் பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி ஆகார் புலம்புறாங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துக்கு வரவில்லையா? என் பிரியமான தேவச்சனமே, வனாந்தரத்துல தான் நமக்கு ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். கவலைப்படாதீர்கள். அந்த வனாந்தர வாழ்க்கை தான் மேன்மையான வாழ்க்கை. மேன்மைப்படுத்தும், நம்மளை பலப்படுத்தும், சரியான பாதையில கொண்டு போகும். பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கலாம் வனாந்தர வாழ்க்கைன்னு சொல்ல இல்லை. வனாந்தர வாழ்க்கையில நாங்க கடந்து வந்தபடினால, தேவன் எங்களை ஆசீர்வதித்தபடினால தான் உங்களுக்கு சொல்கிற வனாந்தர வாழ்க்கையை பார்த்து நீங்க பயந்துடாதீங்க. அதுல ஒரு வழி திறப்பார், நிச்சயமாகவே தேவன் திறப்பார் என்று சொல்லி எங்களால் தைரியமா சொல்ல முடிகிறது. எங்க வாழ்க்கையை நாங்க உங்களுக்கு சாட்சியாய் வைக்கிறோம் பிரியமான தேவச்சனமே. வனாந்தரத்துல வழியை உண்டாக்க தேவனால முடியும். அந்த வனாந்தர வாழ்க்கையில நீங்க கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்குதே, ஒரு அவாந்தரம் மாதிரி இருக்குதே, வழியே இல்லையேன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. வழியை உண்டாக்குங்கப்பா, இந்த வனாந்தர வாழ்க்கையில எனக்கு ஒரு வழியை உண்டாக்குங்கப்பான்னு சொல்லி நீங்க கேளுங்க. புலம்பாதீங்க, முறுமுறுக்காதீங்க. அதை காட்டிலும் நாம் தேவனை துதித்து பாடும் பொழுது வழி பிறக்கும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி வனாந்தரம் தான் அவங்க பாடி துதித்தார்கள். அதே போல நாமும் பாடி துதிக்கும் போது நிச்சயமாகவே வனாந்தரத்தில் ஒரு வழியை உண்டாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். பிடித்து கொள்ளுங்க, இனி புலம்பாதீங்க, வனாந்தரமாச்சேன்னு சொல்லி கவலைப்படாதீர்கள். அதை காட்டிலும் ஜெபம் பண்ணுங்க. ரெண்டு மூணு பேர் கூடி கூடி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். நிச்சயமாகவே நீங்க சாட்சி சொல்லி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். வனாந்தரத்துல வழியை உண்டாக்குகிறவரே, அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டாக்கினவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. ஆம் ஆண்டவரே, குடியில்லாத இருக்கிற இடத்துல கூட ஜனங்களை குடியிருக்க செய்ய உமால முடியும் ஆண்டவரே. குடியிருக்கிற ஜனத்தை கூட குடி இல்லாதபடிக்கு அந்த இடத்தை அடைத்து போடவும் உமால முடியும் அப்பா. நீர் வல்லமை உள்ளவர், பராக்கிரமசாலி அப்பா, மகத்துவமான காரியங்களை செய்கிறவர், அதிசயமான காரியங்களை செய்கிறவர் அப்பா. இந்த மாசத்தின் கடைசி நாள் நாங்க வந்து நிற்கிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசித்து வாசித்து அதன்படி நடக்கிற கர்த்தாவே, எங்களுக்கு இந்த நாள நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படி, ஒரு அதிசயத்தை செய்யும்படியாக கேட்கிறோப்பா. எங்க வனாந்தர வாழ்க்கை மாறும்படியாக நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோப்பா. இது மாசத்தின் கடைசி நாளா இருக்கிறபடினால் இந்த மாசத்தின் நாளை கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. ஆம் தகப்பனே, உம்முடைய வல்லமை உள்ள கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வாதிப்பீராக என்று சொல்லி உம்முடைய சமூகத்துல கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதிப்பீராக. வனாந்தர வாழ்க்கை மாறட்டும், செழிப்பு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா.